எங்கே போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம காட்டுக்கு போகிறோம். எதுக்குன்னா அந்த விவசாயம் பண்ணிட்டுருக்காங்க, விவசாய நிலத்துக்கு போகிறோம். ஸோ அங்கே போய் நம்ம என்னென்ன விளைச்சிருக்கு, என்னென்ன போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுதான் இந்த பாதையில் நாம் செல்கிறோம். கொஞ்சம் கொடூர பாதையாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த பாதை வழியாக தான் நம்ம வந்து நம்ம காட்டுக்கு வந்து கிளம்புறோம். இது வந்து டிராக்டரை வந்து அடித்ததால் இப்போ பாதை வந்து இவ்வளோ மோசமாக வந்து இருக்குது.
பின்னாடி டக்குனு
வரட்டும் வரட்டும், மெதுவாக வரட்டும். வழுக்கு அப்பா சார், நல்ல பாதைப்பா, மோசமான பாதையாக இருக்குது. மோசமான பாதையில் காட்டுக்குள்ளே போகிறது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம போய்தான் ஆகணும் காட்டுக்கு. பார்த்தீங்களா நண்பர்களே, கண்டாடா இது ஒரு பாதைங்க. இந்த பாதைக்குள்ளே நம்ம அடித்து கொண்டு போகிறோம். வண்டியில் பைக் கொண்டு போகிறோம். நம்ம காட்டுக்கு வந்து நம்ம போகிறோம். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கட் பண்ணிட்டு போயிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் காடுகளை வந்து காட்டுறோம். இது வந்து விதைக்காத காடு. ஸோ விதைச்ச காடுகளை வந்து இப்போ நம்ம தொட போகிறோம். கொஞ்சம் பாதைகள் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். நம்ம அதை கடந்து தான் நம்ம போகணும். நல்லா பிடிச்சிக்கோ, கீழே இறங்கி தள்ளி விடு. நண்பர்களே, வண்டி மாட்டிக்கொண்டது, தள்ளி விடு.
இன்னும் கொஞ்சம். வண்டி நடுவில் மாட்டிக்கிருச்சுங்க, ஒரு கடங்கில் மாட்டிக்கிருச்சு. சரி ஓகே, ரெடி ஆயிடுச்சு வண்டி, கிளம்பலாம். எந்த வண்டி பாதையும் வரல, எந்த வண்டியும் வரல. நம்ம உளுந்து போட்டிருக்காங்க. இந்த சைடு உளுந்து பாசிப்பயிர் போட்டிருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உளுந்து. இதுதான் நம்ம நிலம் இங்கிட்டு. நான் உங்களுக்கு அந்த இதை காட்டுறேன். இப்போ வண்டியை நிப்பாட்டிக்கிறேன். நிப்பாட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே, வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நாட்டு உளுந்து. இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா உளுந்துகள், நாட்டு உளுந்துன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. காற்று சூப்பராக ஆடுது. இது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செருப்பை கழட்டிக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா விவசாயம் பண்ணுற இடத்துல நம்ம செருப்பு போட்டு போகக்கூடாது, செருப்பை கழட்டிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா வெங்காயம். இது பார்த்திங்கன்னா வெங்காயம். வெங்காயம் வந்து இப்போ தான் போட்டிருக்கு. ஸோ அதனால் இப்போ தான் கொஞ்சம் தலைகள் மட்டும் விட்டுருக்காங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கள்ல, தொட்டாச்சி நீங்கள் தொட்டாச்சி நீங்கள் சொல்லுவாங்க. இதான் தொட்டாச்சி நீங்கள். இப்போ பாருங்கள், தொட்டவனை எப்படி சுருங்க பாருங்கள். பார்த்தீங்களா இப்படி சுருங்குது பார்த்தீங்களா? இதான் தொட்டாச்சி நீங்கள் பூ. செடியும் வந்து அந்த களைகள் வந்து பட்டு போகுது. ஸோ தூரத்தில் இருக்காரா எங்கள் அப்பா, அவர் தான் பார்த்தீங்கன்னா களை எடுத்திருக்காரு.
சாப்பிட்டு வந்துட வேண்டியானே.
இவர் தான் களை எடுக்கிறாரு, இவர் தான் களை எடுக்கிறவர். எங்கள் டாடி களை எடுக்கிறாரு.
பெருமை காட்டிக்கிட்டு
களை எடுத்து பாருங்கள், எப்படி களை எடுக்கிறாங்க பாருங்கள். களை எடுக்கிறது இப்படி தாங்க களை எடுக்கணும்.
பெருமை சும்மா பெருமை பேசுறது.
ஸோ இந்த அருவா வச்சு தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து களை எடுக்க போகிறோம். இந்த அருவா வச்சு தான் நம்ம களை எடுக்க போகிறோம். வேறு இதுதான் இலந்த பழ செடிங்க. இலந்த பழ செடி பார்த்துருக்கீங்களா? இலந்த பழ செடி இது வந்து இப்போதைக்கு முள் மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் பழம் காய்க்க, காய் காய்க்கவும். ஆனால் நாங்கள் வெட்டிடுவோம். இப்போ இதெல்லாம் பச்சை பசுமையாக இருக்குது. இதெல்லாம் நல்ல செடின்னு நினைக்காதீங்க. இது வந்து களை செடி. நம்ம பிடுங்குறது இந்த மாதிரி செடிகள் வந்து பிடுங்கணும். ஸோ இந்த இடத்துங்களில் பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளோ செடி இருக்கா?
என்னது மிளகா செடி.
இப்போ இந்த செடி வந்து நம்ம பற்றி பிடுங்குறோம். பிடுங்கி மிளகா செடிகளை மட்டும் விட்டுடுறோம்.
இது இது என்ன வேணுமா?
இது அது கத்திரிக்காய் செடி. இது வந்து மிளகா செடிகள் மட்டும். இதுதான் மிளகா செடி. நம்ம இதை மட்டும் இதை சுற்றி உள்ள செடிகளை ஃபுல்லாமே நம்ம பிடுங்குறோம். ஸோ இதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த காடு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து களை எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டால் மட்டும்தான் செடிகள் வந்து நல்லா வந்து பசுமை பெறும். காட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். சாம்பார், இது சட்னி, தோசைங்க. தோசை வச்சு விட்ருக்காங்க. அப்புறம் இன்னொரு டிஃபனில் ஏதோ வச்சுருக்காங்க. சாப்பாடு, இது மதியத்துக்கு சாப்பாடு. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். எப்படி அறுவடை பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் முழுசாக வந்து தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டே இருக்கேன் வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.